துணிச்சலான சிறிய விதையின் கதை. ஒரு சிறிய விதை உலர்ந்த தரையில் கிடக்கிறது. பெரிய உயரமான மரங்களால் சூழப்பட்டுள்ளது. அது ஒரு வலுவான மரமாக வளர வேண்டும் என்று கனவு காண்கிறது. ஒரு மென்மையான காற்று விதையை ஒரு புதிய இடத்திற்கு கொண்டு செல்கிறது. ஆனால் தரையில் உள்ள மணல் கடினமாகவும் உலர்ந்ததாகவும் இருந்தது. விதை கிசுகிசுக்கிறது, என்ன இருந்தாலும் நான் வளர்வேன் என்று. சூரியன் பிரகாசமாக பிரகாசிக்கிறது. மேலும் விதை சூடாகவும் நம்பிக்கையுடனும் உணரத் தொடங்குகிறது. மழை பெய்கிறது. விதைக்கு அதன் முதல் நீரைக் கொடுக்கிறது. அது வாழ்க்கையுடன் வளரத் தொடங்குகிறது. விதை ஒரு சிறிய வேரை மண்ணுக்குள் அனுப்பி வலிமையை தேடுகிறது. ஒரு சிறிய பச்சை துளிர் இலை வழியாக வானத்தை பார்க்கிறது. ஒரு பறவை தரையில் இறங்கி செடியின் முளைகளை குத்துகிறது. ஆனால் அது உயரமாக நிற்கிறது. காற்று கடுமையாக வீசுகிறது, சிறிய மூளையை அசைக்கிறது. ஆனால் அது வலுவாக இருக்கிறது. நாட்கள் கடந்து முளை புதிய பச்சை இலைகளுடன் ஒரு சிறிய செடியாக வளர்கிறது. பலத்த மழை மற்றும் பலத்த காற்றுடன் புயல் வருகிறது. ஆனால் செடி உடைவதற்கு பதிலாக வளைகிறது. சூரியன் மீண்டும் பிரகாசிக்கிறது. சிறிய செடி இளம் மரமாக வளர்ந்துள்ளது. பறவைகள் அதன் கிளைகளில் கூடுகளை உருவாக்கத் தொடங்குகின்றன. அதன் இலைகளைச் சுற்றி பட்டாம்பூச்சிகள் நடனமாடுகின்றன. மரம் அதன் கிளைகளில் உள்ள விதைகளைப் பார்த்து அதன் கடந்து வந்த பயணத்தை நினைத்து புன்னகைக்கிறது. அது சிறு விதைகளிடம் கிசுகிசுக்கிறது, உன்னை நம்பு, நீயும் வளர்வாய் என்று. ஒழுக்கம். வளர்ச்சிக்கு நேரம், பொறுமை மற்றும் தைரியம் தேவை. நீங்கள் எவ்வளவு சிறியதாகத் தொடங்கினாலும் நம்பிக்கையுடனும் முயற்சியுடனும் நீங்கள் பெரியதாக மாறலாம்.